வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜம் தென்காசி வேலியாடு வேலியாடு குறால் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாத குறால், நல்லா இறக்கிடக்க சைஸில் ஸ்டார்டிங் சைஸில் வந்திருக்கு. மொத்தம் எட்டு உருப்படி, எட்டு உருப்படியில் வந்து ஏழு பொட்டை ஒரு கடா, மொத்தம் எட்டு உருப்படி. எல்லாமே ஒரே சம்சாரத்தை எடுத்தது தான். நல்லா ஓரளவுக்கு தெளிவான ப்ரீடு தான். ப்ரீடு எந்த குறைச்சும் இல்லை. சைஸ் பார்த்திங்கன்னா நாலு மாதம் சைஸ் தான். இதில் புளியம் புளியம்போர் கரும்போர் வந்திருக்கு. மாப்பிள்ளை கடா பார்த்திங்கன்னா மூலியில் வந்திருக்கு.